திருகோணமலை திரியாய் கிராமத்தில் உள்ள தமது பூர்வீக காணிகள் ஆக்கிரமிக்கப்படுவதாக மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் திரியாய் கிராமம் அமைந்துள்ளது. நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலையால் நீண்ட காலமாக தாம் வசித்து வந்த காணிகளையும் விவசாய நிலங்களையும் கைவிட்டு செல்ல நேரிட்டதாக திரியாய் மக்கள் கூறுகின்றனர். முல்லைத்தீவு உள்ளிட்ட மாவட்டங்களில் தற்காலிகமாக தங்கியிருந்து மீண்டும் திரியாய் கிராமத்திற்கு திரும்பிய தமக்கு ஏமாற்றமே எஞ்சியதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
இங்கே இருக்க மக்களுடைய காணி வந்து விசேஷமாக இப்போ கடற்படை முகாமுக்குள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஏக்கர் அளவில் வந்து இங்கே மக்களுக்குரிய மக்களுக்கு உரிய அந்த காணிகள் வந்து வேறு இடங்களுக்கு, அதாவது தோட்டங்கள் செய்கிறதுக்கான ஆட்கள் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது வந்து இங்கே உள்ள மக்களுக்குரிய சொத்து தான், அரசாங்க பகுதியாக இருந்தாலும் இங்கே உள்ள மக்களுக்குரியது தான். அப்போ அந்த மாதிரியான இடங்களை வந்து விடுவிச்சு இந்த மக்களுக்கு அதை பெற்றுக் கொடுக்கணும்.
தமது முன்னூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நிலம் அரச காணி என தெரிவிக்கப்பட்டு வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக திரியாய் மக்கள் கூறுகின்றனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் tamil தேசிய கூட்டமைப்பில் நாங்கள் இதையும் கேட்க தயாரில்லை. ஏன்னு சொன்னால் அவங்க அரசாங்கத்தில் அங்கம் வகிக்காதார்கள். கேட்டால் சொல்லுவாங்க தங்களை அரசாங்கத்தில் செய்கிற சொல்கிறாங்க, நாங்கள் அதை கேட்க எங்களோட உரிமை இல்லை என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் அதால் நாங்கள் அவங்ககிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லை. அரசாங்கம் அந்த வனவிலங்கு சரணாலயம் எல்லாம் இருக்குது, அந்த பகுதியில் யானைகளை விடலாம். ஆனால் ஊருக்குள்ளே கொண்டு வந்து விட்டுருக்காங்க, கொண்டு வந்து இறக்குறாங்க. மக்கள் பார்த்துருக்கு, மக்கள்கிட்ட கேட்டால் தெரியும். ஒவ்வொரு யானைக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. மறையன் அண்டுவாங்க, சொத்தி அண்டுவாங்க, சேடு அண்டுவாங்க, கூலவாள் அண்டுவாங்க, அப்படி ஒரு பேர் வச்சிருக்காங்க. எல்லாமே வளர்த்த யானை. குடியேற வரும்போது நடு ஊருக்குள்ள ஆமிக்காரர் இருந்தவங்க. அப்போ எங்களுக்கு இடம் வேணும், எங்களுக்கு இடத்தை விடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட மாட்டோம்னு சொல்லி பிறகு கடைசியாக என்ன செய்தாங்க, தங்களுக்கு இடம் வேணும் இருக்காண்டு. அப்போ நாங்கள் அந்த ஊருக்குள்ள நடு மத்தியில் கொஞ்சம் இப்போ இடத்தை பிடிப்போம்ன்றதுக்காக நாங்கள் இருக்கணும்ன்றதுக்காக நாங்கள் சொல்லி நீங்கள் விலத்தி இருங்கன்னு சொல்லி அவங்க போய் அங்கால இருந்துட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஊருக்கு மேலே. ஆனால் அவ்வளவும் வந்து குடியேறின ஆக்கள்ற காணி. அதில் வந்து எங்களோட ஈமக்கிரிக்கை செய்கிற சுடலை கூட இருக்குது. அதில் ரெண்டு ஏக்கர் இருக்குது.
இப்பிரதேசத்தில் முப்படையினரும் நிலை கொண்டுள்ள அதேவேளை பாரிய முகாம்களும் இங்கு அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த காணிகள் எண்பத்தி மூன்று எண்பத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதிகளில் அம்மக்க குறித்த பிரதேச மக்களால் பராமரிக்கப்பட்டு வந்த காணிகள். இருப்பினும் அவர்களிடம் போதிய ஆதாரங்கள் ஆவணங்கள் இல்லை. அவ்வாறான மக்களுக்கு நாங்கள் அவர்கள் மீள குடியேறி அவ்வாறு முறையிடும் பட்சத்தில் அவர்களுக்கு காணி கச்சேரிகள் மூலம் இரண்டாயிரத்தி எட்டு நாலு சுற்றுவதற்கு அமைய மாற்று காணிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. பாலத்திலிருந்து சலப்பையாறு பாலம் வரையிலான எல்லை பகுதியில் கரையோரத்தை அண்மித்த பகுதியாக ஐநூற்றி பத்து ஏக்கர் நிலம் அரச காணிகளாக காணப்பட்ட நிலங்கள் சுற்றுலா பயணத்துறைக்கு வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவ்வாறு வழங்கப்பட்ட நிலங்களில் குறிப்பிட்ட சில நிலங்களை, அதாவது நாற்பது தொடக்கம் நாற்பத்தைந்து ஏக்கர் வரையிலான நிலங்கள் தான் தற்போது பாவனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இது வாக்காளர் டாப்பிலோ அல்லது நிரந்தரமாக இங்கு குடியிருக்காத எந்த ஒரு நபர்களுக்கும் எம்மால் காணிகள் எதுவும் இங்கு வழங்கப்படவில்லை. காணி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டவர்களது காணிகளில் விசேட அதிரடிப்படையினர் முகாமிட்டு உள்ளனர். அந்த பகுதியில் உள்ள எல்டிஓ அனுமதி பத்திர காணி உரிமையாளர்களுக்கு மாற்று காணிகளும் வழங்கப்பட்டுள்ளன. மீள்குடியேறிய புதிய குடும்பங்கள் மற்றும் நிரந்தரமாக இங்கும் வசிக்கும் குடும்பங்கள் குடும்ப பதிவுகளில் இடம்பெற்றுள்ளவர்கள் காணியற்றவர்களாக காணப்படின் இரண்டாயிரத்தி எட்டு நாலு சுற்றுநிரூபத்திற்கு அமைய அவர்களுக்கு காணி கச்சேரிகள் நடாத்தப்பட்டு மாகாண காணியாளரின் அனுமதி பெற்று புதிய காணிகளும் நாங்கள் வழங்கி வருகின்றோம். யுத்தத்தால் இடம்பெயர்ந்து சென்றவர்களது காணிகள் சில சந்தர்ப்பங்களில் வேறு தரப்பினரால் அத்துமீறப்பட்டு அல்லது வேறு பொதுமக்களால் அத்துமீறப்பட்டு இருப்பின் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அந்த காணிகளை மீள பெற்றுக் கொடுக்கின்றோம். எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பின்னர் பெரும்பாலான வயற்காணிகள் பயிற்சிக்கு உட்படுத்தப்படவில்லை. பெரியகுளம் பகுதியிலிருந்து தென்னமரவாடி வரை சுமார் நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கர் வரையிலான காணிகள் எண்பத்தைந்தாம் ஆண்டிற்கு பின்னர் செய்கை பண்ணப்படாததால் காட்டு நிலமாகவே காட்சியளிக்கின்றன. தற்போது உள்ள வன பரிபாலன திணைக்களத்தின் சட்டத்திட்டங்கள், வன ஜீவராசிகள் திணைக்களங்களின் சட்டத்திட்டங்களுக்கு அமைய சில பகுதிகள் வன பரிபாலன திணைக்களத்தால் எல்லைப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் யுத்தம் காரணமாக பொதுமக்கள் சிலர் ஆவணங்களை இழந்துள்ளனர். சிலரிடம் ஆவணங்கள் அற்ற நிலையில் காணப்படுகின்றன. நாங்கள் பல்வேறு பகிரத பிரயத்தனங்கள் மூலம் பெற்று மீளவும் அவர்களை பயிற்சியை மேற்கொள்வதற்கேற்ற ஒழுங்குகளையும் எங்களோட பிரதேச மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள், அதே போல மாவட்ட மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் அனுமதிகளை பெறுவதற்கும் முயற்சிகள் எடுத்து வருகின்றோம்.